உடல் எடையை சீக்கிரமா குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, மூல நோயினால அவதிப்படுறவங்க, மலச்சிக்கல் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இந்த காயை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை வந்து தண்ணியில ஒரு தடவை நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் தோல் சீவி போக்கு மூலமா நெருக்கமா இந்த மாதிரி சின்ன சின்ன துளையா போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சோம்னா மசாலா எல்லாம் அந்த காய்க்குள்ள நல்லா சார்ந்து இருக்கும். இப்ப நான் பாதியில சொரக்காய் வந்து இந்த சைஸ்ல துண்டங்களா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா பொடியா நறுக்குன பெரிய வெங்காயம், உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் வதக்கிட்டேன். இப்ப பொடியா நறுக்குன தக்காளி ஒன்னையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்ப அடுப்ப சிம்ல வச்சு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே அரை அரை டீஸ்பூன் சேர்த்து தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நறுக்கி வச்சிருக்க சொரக்காயும் சேர்த்து கூடவே சொரக்காய் வேக தேவையான தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி எட்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. நடுவுல மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுருங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து இந்த மாதிரி ஒரு திக்கான கிரேவி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதாங்க, சாதத்துக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் சுரக்காய் கிரேவி ரெடி.